நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிகாவில் DI 745 III model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், 240 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் முடிஞ்சிருச்சு. Steering, power steering, brake, oil brake, கிளச்சில் toll clutch option வந்து வருங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் வண்டியில் அவைலபிளாக இருக்குது. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் வந்து கிடையாதுங்க. TN 97 registration ஆன வண்டி. ஃபுல் நம்பர் TN 97 D 7011ங்க. நாலு டயருமே ஆவரேஜ் 95% கண்டிஷன் வந்துருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் தர்மபுரியில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,55,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிக்கால DI 745 III model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.